வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை இப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதுங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கார். அதுவும் வந்து வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து ஒரு பிடிவாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தில் 9 நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ ட்ராவல் வந்து சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருக்கும், என்னடா அதை ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு வந்து உங்களுக்கு 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது கற்பனையிலே இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, அவன் இப்படி பண்ணிடுவானோ இவன் இப்படி பண்ணுவானோ, தேவையில்லாத விஷயங்களை மண்டையில் போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. பெண்கள் சார்ந்த உறவுகள் சொல்கிறதையோ அவங்க ஏதாச்சும் செய்கிறதையோ வந்து கண்டுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும் 4 7ஆம் அதிபதி. ஸோ 4 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 4 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது அம்மா சார்ந்த உறவுகள், மனைவி சார்ந்த உறவுகளில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் கேட்டுக்காமல் கம்முன்னு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்க்கம் பண்ணுறதோ வாக்குவாதம் பண்ணுறதோ பண்ணிங்கன்னா அதனால் ஒரு டென்ஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து என்னென்னா குழந்தைகள் சார்ந்த ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 5ஆம் அதிபதியில் வந்து 5ல் வந்து குரு வக்கரமாக குழந்தைகள் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல் நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதியான சூரியன், 6ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுவீங்க. நிறைய பிரயாணங்கள், நிறைய பிரயாண திட்டங்கள் போடுவீங்க. ஸோ அதெல்லாமே அற்புதமாக நடக்கிறதுக்கான ரொம்ப நாளுக்குன்னா எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். பாசஸ்க்கும் உங்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸ் வரலாம். கீழே வேலை செய்கிறவங்க வந்து ஏதாச்சும் இடம் பேசுறதுக்கான கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களது 7ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் மற்றவர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதியான குரு வந்து 5ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய டெசிஷன்ஸை இப்போ எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் ஏதாவது பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. 9ஆம் அதிபதி உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயம், வெளிநாடு விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் அதே நேரத்தில் வந்து சின்ன அலைச்சல்கள் இருக்கும். அப்பாடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 11ஆம் அதிபதியான சனி அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் செல்லும். இருந்தாலும் நீங்கள் நினச்ச வேகத்துக்கு போகலை அப்படிங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 9 வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு வருமானங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏதாவது வார்த்தை விட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து ராகு தசா, ராகு 12இல் இருக்கும்போது கொஞ்சம் பெரிய பெரிய ட்ரீம்ஸு, அதனால் தூங்காமல் இருக்கிறது, மன உளைச்சலாகிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக, நிறைய அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் வந்து வக்கரமாக இருக்கும். குழந்தைகள் பிடிவாதமாக இருக்கிறத பார்த்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ குழந்தைகளோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் அரகன்சியாக பிஹேவ் பண்ணும். நான் இப்படி தான் சொல்லி ஒரு பிடிவாதத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். பெரிய பெரிய ட்ரீம்ஸு, பெரிய பெரிய லாபம் வரணும்னு சொல்லி அதுக்காக கொஞ்சம் அரகண்டாக நடப்பீங்க. அரகண்டாக நடக்கிறதுக்கான விஷயங்களில் வந்து எல்லாமே ஓகே ஆகுமானா இருக்காது. நம்ம கொஞ்சம் வளைஞ்சு போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீன லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா 4 மற்றும் 7ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது அம்மா, my wife சம்மந்தமான விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக. நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். வெளியில் ஆளுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேச, சூழ்நிலை பார்த்து பொறுமையாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து கேது தசா, கேது வந்து 6ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு ப்ரெஷர், லீகல் சம்மந்தமான விஷயங்கள், செக்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் மாட்டிப்பீங்க. அதில் கொஞ்சம் வேலையில் வந்து எதுவும் கொக்குமாக்கு பண்ணாமல் இருந்தீங்கனாலே போதும். கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துங்க. மீன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாவது சுக்கிரன் 8ல் இருக்குங்க. ஸோ தேவையில்லாத ஒரு கற்பனையிலே ஒரு டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இல்யூஷனில் போகாதீங்க. எது உண்மைங்கிறத வந்து யோசித்து பார்த்து முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week, tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ன்ற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான் அது. அது பெரிய சக்ஸஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசாபுக்திகள் நடக்குங்க. ஸோ எல்லோருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குது, அதாவது தசாபுக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அது லாங் டேர்மு. ஸோ தசாபுக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக. இந்த விரதங்கிறது எப்படி இருக்கலாம்? ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குங்க. சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது. நான் வந்து அதை இது பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாக்கும், கேஸ்ட்ரிக் உருவாக்கும். அதனால் தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிடாதீங்க, வெறும் தண்ணி, அதாவது ஜூஸ் கீஸ்லாம் குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கிறது. ஸோ அது ஒரு டைப்பு. இன்னொன்று 24 ஹவர்ஸ். 24 ஹவர்ஸ் இருக்கிறது ரொம்ப சூப்பர். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அனுபவிக்கிறது. இந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. அப்போ அது என்ன பண்ணும்? அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து அந்த பசி குடலை அந்த வருத்துது பார்த்திங்களா, பசி கொடுமை, பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கர்மாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து வார வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாகிறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல். இன்னும் வந்து நீங்கள் ஹாரோஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம். பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க, ஜென்ரலாக சொன்னால் போதுன்னா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பலன்களும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார், எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வர நாளை செலக்ட் பண்ணிங்க. சூரியனுடைய நட்சத்திரம் வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள். ஸோ அதில் வந்து சூரியனுடைய நட்சத்திர காலங்கள் அது என்னென்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த 3 நட்சத்திரம் வர நாளில் வந்து விரதம் இருங்க. ஸோ அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம். இன்னொன்று 24 ஹவர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் விரதம் இருக்காதிங்க. ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும். ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரகன். அது மட்டும் இல்லை, நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் கொடுக்கும் இந்த விரதங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து புதன்கிழமைகள் விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்திகள் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா 24 ஹவர்ஸ் இருக்கலாம். அது உங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க. அதே மாதிரி சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லை, கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் இதுக்கான விரதங்களை சொல்லும். ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒன்று 12 ஹவர்ஸ், அதாவது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரை அந்த விரதத்தை இருங்க. அது உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி குடிங்க, ஓகேங்களா? வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க, எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தல்ங்கிறது உங்கள் கர்மாவை கண்டிப்பாக போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும் நம்பர் 1. ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும். நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள், நீங்கள் வந்து அது மோஷனில் வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்குன்றது வந்து அடுத்த நாள் தெரியும். அதனால தான் இந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும், உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை Subscribe செய்யுங்கள். மறக்காமல் Bell icon click செய்யுங்கள்.